ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to your favourite show Azhaikalam Samaikalam. ஒவ்வொரு நாளுமே நீங்கள் கால் பண்ணி பல விதமான டவுட்ஸ் கேட்குறீங்க. ஒரு சில டவுட்ஸ் கேட்கும்போது ஓ இப்படிலாம் ஒரு ஃபுட் இருக்கான்னு ஆச்சரியம் எனக்குள்ளேயே வருதுன்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி நீங்களும் இன்னைக்கு வித்தியாசமாக கேட்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே உங்கள் ஃபோன் எடுங்க. 044459694438 நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டக்கு டக்குன்னு டவுட் கேட்டால் ஷெஃப் ராம் பிரகாஷ் வந்துட்டு பட்டு பட்டுன்னு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவர் நம்ம ஷோக்கு welcome பண்ணலாம். வணக்கம் ஷெஃப், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, ரொம்ப நல்லா இருக்கேன் ஷெஃப். நீங்க இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே சொல்ல போறீங்க? நான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏதாவது வித்தியாசமா சொல்லுங்க எங்களுக்காக.
உங்களுக்காகவும் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்காகவும் கோயம்புத்தூர் ஸ்பெஷல், அதாவது கொங்கு ஃபேமஸ் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நோட் பண்ணிக்கோங்க. அரிசி பருப்பு சாதம்ன்றது வந்து நார்மலாக வந்து பச்சரிசி யூஸ் பண்ணுறதா இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக வீட்டில் இருக்க புழுங்கல் அரிசி அந்த மாதிரி இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி போட்டால் இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதோட வந்து அசன பருப்பு, அதாவது இந்த சாம்பாரோட இந்த சாதத்தோட மீனிங் என்னென்னா எல்லா பருப்புமே கலக்கணும் அப்படின்றதான் மீனிங். லைக் துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, காணாப்பயிறுன்னு சொல்லக்கூடிய கொள்ளு இருக்கும் இல்லையா, ஸோ அது கொஞ்சம் ஆட் பண்ணிப்பாங்க. தென் பச்சை பயிறு, தென் கொஞ்சமாக வந்து பீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதில் க்ரீன் பீஸ் மாதிரி, அதாவது காஞ்ச பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம்.
பட்டாணி.
ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் போட்டு லிட்டு போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா வாட்டர் வந்து நல்லா ஒரு 3 கிளாஸ் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரா ரைஸ் போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா ரா ரைஸ் வந்து குக் பண்ணி நல்லா மேஷ் பண்ணுற ஸ்டேஜில் எடுத்து வச்சுட்டு தாளிப்பு வந்து ரெடி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கீ போட்டுங்க. நல்லா கீயாக மெல்டட் கீ, ஹோம்மேட் கீ இருந்ததுன்னா போட்டுட்டு அதில் வந்து சாப்டு ஜிஞ்சரு, கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பில்லை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக ஒரு 4-5 பீஸ் சின்ன வெங்காயம் போட்டால் போதும். ரொம்ப வெங்காயம்லாம் போடக்கூடாது. 2 சின்ன வெங்காயம் போட்டுட்டு அப்படியே ஒரு தக்காளியை வந்து சும்மா கையிலேயே 2 தக்காளி எடுத்து மேஷ் பண்ணி அதில் போட்டு சாதை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா அந்த தால் அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு நம்ம சாம்பாருக்கு போடுற பவுடர் இருக்கு இல்லையா, சாம்பார் மசாலா. ஸோ அந்த சாம்பார் மசாலா கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரக பொடி சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து இந்த ரைஸ் வந்து நல்லா கொலையை வடித்து வச்சுருக்கு இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கொரியாண்டர் டாப்பிங் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு 2 ட்ராப் கீயும் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். எல்லா பருப்பும் சேர்ந்ததுக்கு பேர் தான் இந்த அரிசி பருப்பு சாதம்ன்றதுக்கு நேமே வந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃபைன். இந்த அரிசியும் பருப்பு சாதம் எப்படி செய்யணும்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட இது பிசிபிலாபாத்துக்கு தங்கச்சி வகன்னு நினைக்கிறேன்.
தங்கச்சி.
ஏன்னா பிசிபிலாபாத்தில் நம்ம காயெல்லாம் ஆட் பண்ணுறோம். இல்லை காயெல்லாம் ஆட் பண்ணாமல் ஒரு ப்ரோட்டீன் ரிச் நிறைய பருப்பு வகைகள் போட்டு ஒரு ஃபுட் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்காங்க. அது தொடர்ந்து ஃபர்ஸ்ட் காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் நிர்மலா, விருதுநகர் மாவட்டத்துலேருந்து கூப்பிட்றோம்.
ஓகே நிர்மலா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேடம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
Okay okay fine. இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
முட்டை பிரியாணி எப்படி செய்யணும்னு கேட்கணும் மேடம்.
ஓகே, முட்டை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு கேட்குறாங்க ஷெஃப், டீட்டெயிலாக சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
Good afternoon sir.
வணக்கம், எப்படி இருக்கீங்க மேடம்?
சூப்பராக இருக்கும் சார்.
சரிங்க மேடம். மற்ற பிரியாணிலாம் செய்ய தெரியும், முட்டை பிரியாணி செய்கிறது தான் ரொம்ப டவுட்டாக இருக்குங்களா?
ஆமாம் மேடம்.
சரிங்கம்மா. ஒன்றும் இல்லை, முட்டை பிரியாணி வந்துட்டு ஆக்சுவலாக முட்டையை பாயில் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து லைட்டாக நாலாக கீறுங்க.
ஆ.
லைக் ஃபுல்லாக கீறக்கூடாது, நாலாக சும்மா லைட்டாக வந்து நாலாக கீறுங்க. அதாவது கத்திரிக்காய் வெட்டுவீங்க இல்லையா, அந்த மாதிரி நாலாக கீறி அதில் கொஞ்சமாக வந்து சில்லி பவுடரும் கொஞ்சம் சால்ட்டும் சில்லி பவுடரும் கலந்து அதில் உள்ளே டஸ்ட் பண்ணுங்கள். டஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கோட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா ஹீட் பண்ணி அதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையை, வேக வச்ச முட்டையை அதில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பிரியாணி மேக் பண்ணுங்கள். நார்மல் பிரியாணி மாதிரியே மேக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு எல்லாத்தையுமே போட்டுட்டு சாட்டே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி தக்காளி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் 2 சொட்டு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் மல்லி புதினா ஃபைனலாக போட்டுட்டு தண்ணி ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி அப்படின்ற மாதிரி போட்டு தண்ணியை லிட்டு போட்டு எல்லாம் வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த செகண்ட் விசில் வரும் இல்லையா, செகண்ட் விசில் வரும்போது இந்த ஃப்ரை பண்ண எக்கு அதில் போட்டுட்டு செகண்ட் விசிலேருந்து ஒரு லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரை பண்ண எக்கு ப்ளஸ் வந்து கொஞ்சம் கரம் மசாலா மேலே டாப்பிங் போட்டுட்டு லிட்டை திரும்ப க்ளோஸ் பண்ணிட்டு இன்னும் ஒரே ஒரு விசில் வைங்க. சூப்பராக இருக்கும். முட்டையும் உடையாமல் ரொம்ப கலர்ஃபுல்லாக வருமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஓகே, முட்டை பிரியாணி எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு, ட்ரை பண்ணி பாருங்கம்மா. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் தீபா, பெங்களூர்லேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே தீபா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தீபா. நீங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க?
ஆ 5 இயர்ஸாக சமைச்சிட்ருக்கிறேன்.
ஓகே, எது ரொம்ப சூப்பரா சமைப்பீங்க, எது ரொம்ப சொதப்பலா சமைப்பீங்க?
எல்லாமே சுமாராக சமைப்பேன்.
எல்லாமே சுமார் தான், எதுவும் சொதப்பலும் சொல்ல முடியாது, சூப்பர்னும் சொல்ல முடியாது.
ஆ
அப்படி குரலை இழுக்கிறதுலேருந்தே தெரியுது எப்படி சமைப்பீங்கன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு
இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
இது சன்னா மசாலாவும் பன்னீர் மசாலாவும் கேட்கணும் சிஸ்டர்.
ஓகே ஓகே, ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்கம்மா.
ஆ ஓகே.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ ஆ நல்லா இருக்கேங்க சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம். சென்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்றது உங்களுக்கு டவுட்டா மேடம்?
ஆ ஆ சன்னா மசாலாவும் பன்னீர் மசாலாவும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேம்மா, நான் ஒரே கிரேவி பேஸ் சொல்கிறேன்.
ஓகே.
அதில் நீங்கள் சென்னா மசாலாவும் வச்சுக்கலாம், பன்னீர் மசாலாவும் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே கிரேவி பேஸ் தான்.
ஓ ஓகே.
அந்த கிரேவி பேஸ் எப்படி பண்ணுறதுன்றதை நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் வந்து கேஷ்யூ நட் எடுத்துக்கோங்க. 100 கிராம் கேஷ்யூ நட்டுக்கு வந்து ஒரு 50 கிராம் வந்து கஸ்கஸ் போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுடுங்க. ஊற வச்சு ஒரு half an hour 1 hour கழித்து அதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா வந்து ஆனியன் வந்து ஒரு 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 அரை கிலோ, அதாவது ஒரு ஒரு அரை கிலோ ஆனியனுக்கு வந்துட்டு ஒரு அரை கிலோ தக்காளி, இந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வந்து சாட்டை வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் இந்த தக்காளியும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கிரேவி மாதிரி வரும். அந்த பக்குவத்தில் எடுத்து இதையும் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா இந்த கிரேவி ரெண்டையுமே செப்பரேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாமா. ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு சென்னா மசாலா பண்ணணும்னு தோணுதோ அப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா பண்ணணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். Green peas masala, mix vegetable curry எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இதை வந்து எப்படி கிரேவியாக மேக் பண்ணுறதுன்றது கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு பச்சை மிளகா காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், சாப்பிட்டு சின்ன வெங்காயம், கார்லிக் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா சாட்டை பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் சில்லி பவுடர் மட்டும் போட்டு ஒரு அரை ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர் போடுங்க. அரை ஸ்பூன் சோம்பு பொடி போட்டுட்டு நல்லா வறுத்துங்க. வறுத்துட்டு ரெண்டு இதுலேயுமே, அதாவது நான் அந்த சொன்னேன் இல்லையா வெங்காயம் தக்காளி கிரேவி, அந்த கிரேவியில் கொஞ்சமும் கேஷ்யூநட் அண்ட் கஸ்கஸ் பாயில் பண்ண வச்சிருந்த பேஸ்ட் பண்ணி வச்சிருக்க கிரேவிலையும் ரெண்டு இதுலேயுமே ஒரு கொஞ்சம், அதாவது இது ஒரு கரண்டி போட்டிங்கன்னா அதில் ஆஃப் கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ ஊற்றுறீங்களோ திக்கினிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சுங்க. நல்லா ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா சென்னானா சென்னா, பன்னீர்னா பன்னீர் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாமா. கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, thank you so much for calling. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். Welcome back to the show Azhaikalam Samaikalam. பல பேர் ஈகரா லைன்ல காத்துட்டு இருக்காங்க recipes கேட்கறதுக்காக. தொடர்ந்து அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேம். என் பேர் செல்வி.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
நாங்கள் செங்கத்துலேருந்து பேசுகிறோம்.
எங்க இருந்து கால் பண்றீங்க? ஓகே செல்வி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்ல சமையல்?
வீட்டில் ஸ்பெஷல் லெமன் ரைஸ், உருளைக்கிழங்கு பொரியல்.
ஓகே ஓகே ஃபைன்.
நீங்கள் டெய்லி கட்டின வர சேரீ நல்லா இருக்கு மேடம். உங்கள் டெய்லி நோட் பண்ணுறோம் நாங்கள்.
அப்படியா? Thank you so மச்மா, thank you so much.
இன்னைக்கு சார்கிட்ட வந்து நாங்கள் ஹோட்டல் கடை வச்சுருக்கோம்.
ம்,
டெய்லி ஒரே சாம்பார் வச்சுருக்கோம். வெரைட்டியான சாம்பார் வைக்கிறதுக்கு எப்படி நல்லா நல்லா சாம்பார் வச்சு வர கஸ்டமர் வந்து சந்தோஷப்படுத்தணும், அதுக்காக சாம்பார் கேட்கலான்னு இருக்கேன் செஃப்கிட்ட.
அப்படியே கவர் பண்ணணும். ஓகே, வர கஸ்டமர்ஸை கவர் பண்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டான சாம்பார் அவங்க கேட்குறாங்க ஷெஃப்.
ஆமாம் ஆமாம் மேடம்.
ஓகேம்மா, சொல்வாரு கேட்டுக்கோங்க.
ம்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார். நாங்கள் சார் ஹோட்டல் கடை வச்சுருக்கேன்.
சரிங்கம்மா.
எனக்கு சாம்பார் வந்து நல்ல சாம்பாராக கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஓகேம்மா. ஓகே எப்பவுமே வீட்டில் பண்ணுற சாம்பார் தான் பெஸ்ட்டு சாம்பார்.
வரவங்களை
ஹோட்டலில் பண்ணுறதெல்லாம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு பெரிய இது கிடையாது. பட் இருந்தாலும் நீங்கள் ஹோட்டலில் பண்ணுற ஸ்டைலில் ஒரு சாம்பார் ரெசிபி கேட்டிருக்கீங்க.
சார் ஒயிட் சாம்பார் ஒன்று இருக்குல்ல, அது சொல்கிறீங்களா சார் கொஞ்சம்?
ஒயிட் சாம்பார்,
ஒயிட் சாம்பார்.
ஒயிட் சாம்பார்னு ஒரு சாம்பார் இருக்கா? ஓகே, நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
சார் இல்லை உங்களுக்கு பிடிச்சதே சொல்லுங்கள் சார் நீங்கள்.
ஓகேம்மா, அதாவது நீங்கள் Tiffin sambar கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன், I think கரெக்டா?
Thank you sir. ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆ எக்ஸாக்ட்லி. ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. டிஃபன் சாம்பாருக்கு ஓகேம்மா, டிஃபன் சாம்பாருக்கு வந்துட்டு துவரம்பருப்பு வந்து அரை கிலோ போடுறீங்க அப்படின்னா பாசிப்பருப்பு வந்து 200 250 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் கட் பண்ணிடுறேன் சார், கட் பண்ணிட்டு டிவியில் பார்த்துக்கிறேன்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொலையை வேக வச்சுக்கோங்க. கண்டிப்பான முறையில் நல்லா கொலையை வேக வச்சு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து க்யூப்ஸாக வெட்டினா வெங்காயம், தக்காளி, அதாவது டைஸ், அதாவது டைமண்ட் ஷேப்பில் கொஞ்சம் க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதோட முருங்கைக்காய் மட்டும் ஆட் பண்ணுங்கள், வேறு எந்த காயும் தேவையில்லை. அதோட கொஞ்சம் ஸ்வீட்டுக்கு வந்து சக்கரை பூசணி இருக்கு இல்லையா, சக்கரை பூசணி கொஞ்சம் ஆட் பண்ணி கிரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கட் பண்ண வேண்டாம், கிரேட் பண்ணி கொஞ்சம் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நார்மலாக வந்து பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. என்னென்னா லைக் நார்மலாக வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து சோம்பு, சீரகம், கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறமா வந்து க்யூப்ஸாக வெட்டி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வறுத்துருங்க. வறுக்கும் போதே வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் ஜீரக பொடி போடுங்க. 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுங்க. 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போடுங்க. போட்டுட்டு அதை நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா அந்த சக்கரை பூசணி கிரேட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த சக்கரை பூசணி அதில் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதுவும் நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா பருப்பை சேர்த்துருங்க. பருப்பை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாடை போனதுக்கப்புறமா டாப்பிங்கில் வந்து கொஞ்சம் வந்து அரை ஸ்பூன் வந்து பெருங்காய பொடியும் ஒரு 3 ஸ்பூன் வந்து கீயும் போட்டு டாப்பிங் போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக நல்ல ஃப்ளேவர்டு சாம்பாராக இருக்குமா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃபன் சாம்பார் நல்லாயிருக்கும்.
ஓகே, நீங்க கேட்ட மாதிரி டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
வணக்கம் மேடம், நான் கிருஷ்ணகிரியிலேருந்து விஜயா பேசுகிறேன்.
ஓகே விஜயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் விஜயா. நீங்க இது வரைக்கும் சமைச்சதுலேயே சூப்பர், இன்னைக்கு சமைச்சது தான்ப்பா பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாராட்டு வந்த சமையல் இது.
தக்காளி சாதம் மேடம்.
தக்காளி சாதம். எப்பயுமே தக்காளி சாதம் செய்யும்போது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா?
ஆமாங்க மேடம்.
Okay fine. நீங்க என்னைக்கா சமைச்சையோ ப்ளீஸ் விஜயா இதை மட்டும் சமைக்கவே சமைக்க அது நல்லாவே வரலன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண சமையல் இது.
இந்த ரசம் தான் மேடம் எனக்கு வரதில்லை.
ச்சே, ரசம் வரலையா? என்ன ரசம் தானே ஈஸி இருக்குதுலே.
அது என்னவோ பசங்களுக்கு பிடிக்கிறது இல்லைங்க மேடம்.
ஓகே, ரசம் தான் எங்க அம்மா லைட்டா சொதப்பிடுறாங்கன்னு ஃபீல் பண்றாங்க தானே?
ஆமாங்க மேடம்.
ஓகே, இப்போ என்ன டவுட்டு?
இப்போ வந்து பிசிபேளா பாத்தும் பாதுஷா எப்படி செய்யணும்னு செஃப் கிட்ட கேட்கணும் மேடம்.
ஓகே ஃபைன், ஷெஃப் லைன்ல தான் இருக்கார், தொடர்ந்து பேசுவார்.
Ah, thank you madam.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. பிஸ்மில்லாபாத் பண்ணுறது எப்படி அப்படின்றது கேட்டிருக்கீங்க.
சரிங்க. ஆமாங்க சார்.
நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகே மேம், கட் பண்ணிடுறேங்க சார்.
ஓகேங்கம்மா. ஆக்சுவலாக வந்து பிஸ்மில்லாபாத் வந்து தம் போட்டும் வைக்கலாம், இல்லை தனித்தனியாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுட்டு மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். தம் போட்டு பண்ணுறதுக்கான ரெசிபி நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு குக்கரில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. அதாவது 200 பருப்பு துவரம் பருப்புன்னா 100 பருப்பு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அந்த பருப்பை வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரத்தில் குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம், பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. அதுலேயே ஒரு பிஞ்சு பெருங்காய பொடியை போட்டு அந்த ஆயிலே போட்டு சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணதுக்கப்புறமா வெங்காயமும் தக்காளியும், அதாவது ஒரு பவுல் வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுக்கும் போதே வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு நார்மலாக வந்து சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. சீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறமா இந்த பருப்பு வேக வச்ச பருப்பை வந்து அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நார்மலாக நேற்று சொன்ன மாதிரி பச்சரிசியில் பண்ணிங்கன்னா பிஸ்மில்லாபாத் சூப்பராக வரும். கண்டிப்பாக நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் போட்டுட்டு ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து 1.5 கிளாஸ் 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக 1.5 கிளாஸ் தண்ணி வச்சு நீங்கள் லிட்டு போடுங்க. குறைஞ்சது 3 to 4 whistle வைங்க. கம்ப்ளீட்டாக வந்து நல்ல ஃப்ளேவர்டாக இருக்கும். மேலே டாப்பிங் எடுத்து சர்வ் பண்ணும்போது கீ போட்டு கொரியாண்டர் போட்டு சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் பிஸ்மில்லாபாத். ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்டையும் பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் கோகிலா.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க கோகிலா?
நாங்கள் பல்லாவரத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகே கோகிலா, இன்னைக்கு என்ன லஞ்ச் வீட்டில்?
எங்கள் வீட்டில் சாம்பார்.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
ஆமாம், கத்திரிக்காய் பிரியாணிக்கு செய்வாங்கள்ல, அந்த கத்திரிக்காய் பற்றி கேட்கணும்.
ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம், ஷெஃப் இருக்காரு.
வணக்கம்மா,
Good evening sir.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கு சார்.
சரிங்கம்மா. ஓகேம்மா, நீங்கள் கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறது, அதாவது பிரியாணிக்கு வைக்கிற கத்திரிக்காய் கொஸ்து எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. நான் அதுக்குரிய ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆமாம் சரிங்க சார்.
ஒரு கடாயை பாத்திரத்தை எடுத்துங்க. எண்ணெய் போடாமல் ஒரு 2-3 ஸ்பூன் வந்து எள்ளு போட்டுக்குங்க. அதாவது ரெண்டு ஸ்பூன், அதாவது 25 கிராம் எள்ளு போடுறீங்கன்னா ஒரு 50 கிராம் பீனட்டு வறுக்கடலை இருக்கு இல்லையா, அந்த வறுக்கடலையை வந்து அதில் போட்டுட்டு வறுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஓரளவுக்கு நல்ல பொன்னிறமாக வறுத்துக்கிட்டே இருங்க. வறுக்கும்போது ஃபைனலாக வந்து 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன பட்டை பீஸ் போட்டு நல்லா சாத்தை பண்ணுங்கள். சாத்தை பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து தனியாக ஒரு பவுலில் அரைச்சி பவுலில் எடுத்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நார்மல் நீங்கள் பண்ணுற கத்திரிக்காய் வந்து நார்மலாக வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வறுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஆட் பண்ணி எல்லாம் வறுத்ததுக்கப்புறமா கத்திரிக்காய் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நாலாக வெட்டி நீங்கள் முழுசுலேயே நாலாக, அதாவது நாலாக கட் பண்ணி அதில் அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிட்டு புளித்தண்ணி நல்லா மசாலாலாம் போட்டு வறுத்ததுக்கப்புறமா புளித்தண்ணி ஆட் பண்ணுங்கள். புளித்தண்ணி ஆட் பண்ணி நல்லா ஒரு கலர் வரும். சில்லி பவுட்ரு புளித்தண்ணிலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு கலர் வரும் கொதிச்சு. அந்த ஸ்டேஜில் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பு, எள்ளு இதெல்லாமே போட்டு அரைச்சி வச்சிருக்க பவுடரை வந்து போட்டுட்டு நல்லா தண்ணி எவ்வளோ திக்னிங்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அது ரெடியூஸ் ஆனோடனே ஃபைனலாக வந்து கொஞ்சமாக மின்ட் ஆட் பண்ணிவிட்டு மின்ட்டும் கொரியாண்டரும் ஆட் பண்ணி இறக்கிடுங்கம்மா. கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் கொஸ்து. ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, அந்த கத்திரிக்காய் கொஸ்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கால் பண்ணி சொல்லுங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் புவனேஸ்வரிங்க, ஆம்பூர்லேருந்து கூப்பிட்றேங்க.
ஓகே புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேங்க.
ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
அந்த காலத்துலலாம் இது குழம்பு மிளகாத்தூள் செய்வாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் போடுவாங்க இல்லையா, அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்?
ஆமா. ஓகே, அந்த எப்பயுமே செய்யக்கூடிய குழம்பு மிளகாய்த்தூள், வெறும் ரா மிளகாத்தூள் மட்டும் இல்லாமல் குழம்புக்கு ஆட் பண்ணக்கூடிய மிளகாத்தூள்ல என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு
ஆ
சரி
கேட்குறாங்க.
ஆ
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
ஓகே மேடம்.
குழம்பு மிளகாத்தூள் எப்படி போடுறதுன்னு?
நீங்கள் வந்து குழம்புனா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி, அதாவது சிக்கன், மட்டன், வெஜிடபிள், சாம்பார் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன குழம்பு மசாலா கேட்குறீங்க.
ஆமாங்க
அது நோட் பண்ணிக்கோங்கம்மா.
ஆமாங்க.
ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சுத்தமாக போடாமல் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு, அதாவது ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வறுக்கடலையை போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறமா ஒரு 150 ஜீரகம், 50 ஜீரகம் போடுங்க, 50 சோம்பு போடுங்க. போட்டுட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு ஒரு 20 கிராம் வந்து கிராம்பும் பட்டை ஏலக்காய் இதெல்லாம் சேர்ந்து ஒரு 20 கிராம்ஸ் இதெல்லாமே போட்டு வச்சுக்கோங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் சில்லியை வந்து சில்லியும் வரமிளகாவும் கொரியாண்டர் இருக்கு இல்லையா, குண்டு மல்லி அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துங்க. அதோடயே சேர்த்து நல்லா வருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா வறுத்தீங்கன்னா, நல்லா டைம் எடுத்து நல்லா வறுத்தீங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா வந்து மிளகு ஒரு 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 கை அளவு மிளகு போட்டுட்டு நல்லா சாட்டை பண்ணுங்கள். சாட்டை பண்ணிவிட்டு அதை எடுத்து நல்லா ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு நீங்கள் எந்த குழம்புல ஆட் பண்ணணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி பெருங்காயப்பொடி போடாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில குழம்புகள், அதாவது நான் வெஜிடேரியன் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். பெருங்காயப்பொடி போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெஜிடேரியன் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாமா. ஸோ இதுதான் டிஷ்ஷு. கண்டிப்பாக.
ஓகேம்மா, கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இதை அழைக்கலாம் சமைக்கலாம். Once again welcome back to the show Azhaikalam Samaikalam. அடுத்த காலரும் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் அஜித்குமார்.
ஹலோ, நீங்க டிவி பார்த்து பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிவி பார்த்து பேசாதீங்க.
நான் அஜித்குமார்.
அஜிதா?
அஜித் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறோம்.
ஓகே அஜித், எப்படி இருக்கீங்க?
ஆ.
சமைப்பீங்களா அஜித்? நீங்க
ஆ, சமைப்பேன்.
எல்லாம் சமைப்பீங்களா? எது பெஸ்ட்டாக சமைப்பீங்க?
ஆ, பிரியாணி.
பிரியாணி நல்லா சமைப்பீங்களா?
ஆ.
சரி ஓகே, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
பிரியாணி செய்ய.
என்ன டவுட்டு?
Ajith, No டவுட்டா?
Doubt, no doubt.
ஓகே அஜித், அடுத்த முறை கால் பண்ணீங்கன்னா அதாவது டவுட்டோட கால் பண்ணுங்க. நீங்க பிரியாணி சமைப்பீங்களான்றது எனக்கு பெரிய டவுட்டா இருக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சௌந்தர்யா மேம்.
சௌந்தர்யா, எங்கேருந்து கால் பண்றீங்க?
தாம்பரத்துலேருந்து கால் பண்ணுறேன் மேம்.
ஓகே சௌந்தர்யா, இப்போ என்ன டவுட் கேட்க போறீங்க?
சார்கிட்ட சார்கிட்ட வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டில் சேர்வாலாம் செய்கிறாங்கல்ல மேம், அந்த சேர்வா எப்படி செய்கிறதுன்னு கேட்கணும்.
ஆமா, சரி ஓகேம்மா, தொடர்ந்து பேசலாம். ஷெஃப் இருக்காரு.
Okay ma'am.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஓகே, நார்மலாக கடைகள் எல்லாம் கிடைக்கிற மாதிரி சால்னா எப்படி சேர்வா, சென்னை ஸ்டைலில் எப்படி சேர்வா எப்படி வைக்கிறது அப்படின்றதானே கேட்குறீங்க?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ஓகேம்மா, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது நான் சிக்கன் சேர்வா எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ஒரு 2 பீஸ் பட்டை கிராம்பு போட்டுட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கையளவுக்கு ஒரு வெங்காயம் சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தை எடுத்து போட்டு நல்லா வறுத்துங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கரண்டி, அதாவது ஒரு வீட்டு கரண்டி அளவுக்கு ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுட்டு நல்லா வறுத்துக்குங்க. வறுத்ததுக்கப்புறமா சில்லி பவுட்ரு, மல்லிப்பொடி, கரம் மசாலா இது 3 மட்டும் போடுங்க. சோம்பு பொடி லைட்டாக போட்டுங்க. போட்டுட்டு நல்லா வறுத்துக்குங்க. இதுக்கு இடையிலேயே வந்துட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது தேங்காய், சோம்பு, பீனட் இது 3மே போட்டு தேங்காய், சோம்பு, பீனட்டை வந்து க்ரீன் சில்லி கொஞ்சமாக க்ரீன் சில்லி போட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பேஸ்ட் பண்ணி வச்சதுக்கப்புறமா இதில் வந்துட்டு இந்த சாட்டை பண்ணி வறுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, வறுத்து வச்சதில் வந்துட்டு சிக்கன் போட்டுட்டு சிக்கனு மசாலா இந்த மசாலாலாம் போட்டு இந்த அரைச்சி வச்சுருக்கிறத இதில் ஊற்றிட்டிங்கன்னா ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க கொதிக்க விட்டுட்டே இருக்கும்போது லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து கொஞ்சம் சில்லி பவுட்ரு மட்டும் போட்டுட்டு நல்லா வறுத்துங்க. வறுத்துட்டு மல்லி புதினா போட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ, திக்காக எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம். சிக்கன் வந்து குக் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அது போக ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மசாலா ரா ஃப்ளேவர் எல்லாமே போயிடும். நல்லா கொதித்து நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகேம்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. தொடர்ந்து அடுத்த காலர் கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, குட் ஆஃப்டர்நூன். இணைப்பில் தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். இது அழைக்கலாம் சமைக்கலாம். ஹலோ
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் திருச்சியிலேருந்து கூப்பிட்றோம். பேர் ஜன்னத்.
ஓகே ஜெனரல், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போ என்ன சந்தேகம் கேட்க போறீங்க?
பருப்பு உருண்டை குழம்பு கேட்கணும்.
ஓகே, உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு ஷெஃப் சொல்வாரு, கேட்டுக்கோங்கம்மா.
ஆ.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. அதாவது ஜென்ரலாக பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறது எப்படின்னு கேட்டிருக்கீங்க. பருப்பு உருண்டை குழம்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து கடலைப்பருப்பு ரொம்ப பேஸான ஒரு இன்க்ரீடியன்ஸ்மா. வீட்டில் வடை பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி வடைக்கு தேவையானதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை நோட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பை வந்து முதையே ஊற வச்சுருங்க. நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து காலையில் எடுத்து அதில் வந்து பச்சை மிளகா கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு லைட்டாக அதில் பச்சை மிளகா சாப் பண்ணதும் வெங்காயமும் போட்டு அதை லைட்டாக ஆட்டி எடுத்து வச்சுங்க. அதாவது 1 2 ஆட்டணும். ஃபுல்லாக போட்டு ஆட்டிட்டிங்கன்னா கிரைண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது மாவு மாதிரி ஆகிடும். ஸோ அப்படி ஆட்டக்கூடாது. ஒரு 2 சுற்று மிக்சியில் சுற்றுனீங்கன்னா ஒரு 2 சுற்று சுற்றுனீங்கனாலே அது நல்லா உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கொரியாண்டர் இதெல்லாம் கருவேப்பிலை எல்லாமே போட்டுட்டு உப்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. டைட்டாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து லைட்டாக வேணால் ஃப்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கண்டென்ட் நல்லா உடையுது அப்படின்னா லைட்டாக ஒரு ஃப்ரை கூட பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ராவா போடணுன்னாலும் ராவா போட்டு நீங்கள் எடுத்து குழம்புல போட்டுக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து புளி குழம்பெல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி தான் அந்த குழம்பு பேஸும். வெங்காயம் தக்காளி போட்டு புளி தண்ணி ஊற்றிட்டு நார்மலாக அந்த குழம்பு பேஸ் ரெடி பண்ணிவிட்டு இந்த பருப்பு உருண்டையை போட்டு உள்ளே கொதிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சிருச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ராக்ட் உள்ளே இறங்கிடும். அதுக்கப்புறம் வந்து குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சர்வீஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கம்மா.
ஓகே, இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்துட்டு அவங்கவுங்க ஆசைக்கு ஏற்ற போல் வறுத்தும் போட்டுக்கலாம், அவிச்சும் போட்டுக்கலாம், ப்ளைனாகவும் போட்டுக்கலாம். ஸோ அவங்கவுங்களுக்கு எந்த மாதிரியான டேஸ்ட் பிடிக்குமோ அந்த டேஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஷெஃப் சொல்லியிருக்காரு. ஷெஃப், நிறைய வித்தியாச வித்தியாசமான recipes பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இதை தாண்டி நீங்கள் வந்துட்டு அந்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணும்போது ஏதாவது பண்ணதில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி இது பெஸ்ட், இது ரொம்ப நல்லா இருக்குல்லப்பா இந்த டிஷ், நம்மளோட ஹோட்டலில் இது ஒரு மெயின் டிஷ்ஷாக மாற்றணும், நம்மளோட மெனுவில் மாற்றணும்னு நினைக்கக்கூடிய டிஷ்னா என்னவா இருக்கும்?
உப்பு கறி சாதம்னு ஒரு ரெசிபி. ஆக்சுவலாக உப்பு கறி சாதம் வந்து ரொம்ப நாளாக வந்து எல்லாருக்குமே என்னோட அதாவது என்னை ஃபாலோ பண்ணுற ஃபேன்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் அந்த ரெசிபியை வந்து சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ரெசிபியை இப்போ நம்ம தமிழை முழுக்க உலகம் முழுக்க பார்த்துட்டு இருக்க Puthuyugam வியூவர்ஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். உப்பு கறி சாதம் வந்துட்டு நார்மலாக வந்து ஒரு புலாவ், அதாவது ஜீரக சம்பாவில் போட்டு ஒரு புலாவ் மாதிரி பேஸ் ரெடி பண்ணுவோம் நாங்கள். ஆக்சுவலாக புலாவ் நார்மலாக வீட்டிலலாம் பிரியாணி பண்ணுவோம் இல்லையா, வெறும் பச்சை மிளகா சீரகம் சோம்பு மட்டும் போட்டுட்டு தம் போட்டு ஒரு புலாவ் ரெடி பண்ணுவோம். அந்த புலாவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மட்டன் கீமா இருக்கு இல்லையா, மட்டன் கீமாவை வந்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுப்போம். எடுத்து வச்சுட்டு அதில் கீ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு கீ போட்டுட்டு அந்த கீயில் வந்து பட்டை கிராம்பு பவுட்ரு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சில்லி பவுட்ரு வரமிளகா போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் fine chopped garlic, fine chopped onion போட்டு நல்லா சாட்டை பண்ணதுக்கப்புறமா இந்த மட்டன் கீமா இருக்கு இல்லையா, அந்த மட்டன் கீமாவை அதில் ஆட் பண்ணி நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த இதை ரைஸ் புலாவ் ப்ளைன் புலாவ் இருக்குல்ல, அந்த ப்ளைன் புலாவ் இதில் ஆட் பண்ணுவோம். இந்த ப்ளைன் புலாவ் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து கோகோனட் மில்க் பவுடர் இருக்குல்ல, கோகோனட் மில்க் பவுடர் போட்டு நல்லா கிளறும் போது அதோட ஃப்ளேவரும் நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிஷ்ஷு வந்து இது வந்து முன்னாடி வந்து வேட்டைக்கறி சாதம்னு சொல்லிட்டு நம்ம ஹிஸ்டாரிக்கல் ஃபுட்லேயே இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் நேம் சேஞ்ச் பண்ணி இன்றைக்குள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கறி சாதம். இந்த ரெசிபியில் வந்து கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கும். ஸோ அதுதான் இந்த ரெசிபியோட ஹைலைட்டு. ஏன்னா அந்த தேங்காய் பவுடர் சேர்க்குறோம் இல்லையா, அதுவும் சால்ட்டு சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக இருக்குது. பொதுவாக வந்துட்டு கிட்டத்தட்ட அது பிரியாணி டேஸ்ட்லேயும் வரும்னு நினைக்கிறேன்.
எஸ், எக்ஸாக்ட்லி.
பிரியாணி டேஸ்ட்டில் வரும், கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கும், தேங்காய் இருக்குன்றப்போ வித்தியாசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நிறைய குழந்தைங்களுக்கு வந்துட்டு பீஸ் பீஸாக மட்டன் எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உரிச்சி சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ கீமாவாக ஆட் பண்ணும்போது வந்துட்டு குழந்தைங்க ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்ன கறி இதுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் என்ன மாதிரி சோம்பேறிங்க சிக்கன் மட்டன்லாம் பிரித்து சாப்பிட்றதுக்கு யோசிக்கிற சோம்பேறிங்களுக்கு இந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டீங்க ஷெஃப். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃப் அன் ஹவர் ஃபுல்லாக நிறைய இனோவேட்டிவான ஃபுட்ஸ் எங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. Thank you so much for joining us.
கண்டிப்பாக. Thank you.
Thank you chef. நீங்களும் வீட்டில் இருந்தபடி பல வித்தியாசமான recipes கேட்டு தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதே போல் நாளைக்கும் பல வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Kiruthika telling bye from you all.